ஒரு நிமிஷம் தள்ளி விட்டுறாங்க, இந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டு வாங்க.
உதயநிதி ஐயா சொன்னது இருபத்தி இருபதாயிரம் ரூபா காசு ஐயாயிரம் ரூபா பொருளும் கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அது மாதிரி பையை கொடுத்து விட்டாங்க. இருபதாயிரம் ரூபா காசு கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அதை வந்து பத்தாயிரம் ரூபா தான் கொடுத்தாங்க.
அதான் எட்டாயிரத்தி ஐநூறு ஆறு மாதம் ஜெயிலில் இருந்தேன். புதுக்கோட்டை ஜெயிலில் போட்டாங்க.
ஆட்டையை போட்டு கோட்டையை கட்டினவன் திமுக காரன், அவன் எப்படிங்க அள்ளி கொடுப்பான்? அதுலயும் ஆட்டையை போடதையும் செய்வான். பரவாயில்ல, உங்களுக்காவது எட்டாயிரம் ரூபாயை கொடுத்துட்டாங்க. இன்னும் எத்தனை பேர்த்த ஏமாத்துனாங்கன்னு அந்த ஆண்டவனுக்கும் தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சேப்பாக்கம் சேக்குவாரா மூத்த உடன்பிறப்புகள், அதாவது கலைஞர் காலத்திலிருந்தே கட்சியிலிருந்து கம்பா தெரிஞ்சவங்களுக்கு பொற்கிளி வழங்கினாரு. அந்த பொற்கில ஒரு இருபதாயிரம் ரூபாய் இருக்கிறதாவும், பட்டு துணி, ஒரு வேட்டி சட்டை, திமுக துண்டு இதெல்லாம் இருக்கிறதாவும் சொன்னாங்க. அதோட உண்மைத்தன்மையை பத்தி தெரியல. அதே மேடையில வச்சு ஒரு ஏழு பெரியவர்களுக்கு அந்த பொற்கிளி வழங்கினாரு உதயநிதி ஸ்டாலின். மீதி ஆளுகளுக்கெல்லாம் அந்தந்த மாவட்ட பொறுப்பாளர் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அதே மேடையிலே அறிவிச்சிட்டாரு. சரி, இது நடந்துருச்சு, இவங்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்மளும் நம்பிக்கையா இருந்தான். கடைசியில பார்த்தா அந்த பொற்கிளிலையும் ஆட்டையை போட்டு கொடுத்துருக்காங்க அந்த பெரியவர்களுக்கு. அதனாலதான் அந்த பெரியவர்கள் இப்படி கதறாங்க. பாருங்க, கருணாநிதி காலம் தொட்டேவும் மூத்த உடன்பிறப்பா இருக்கவங்களுக்கு இந்த நிலைமைனா, புதிய உடன்பிறப்புகள் உங்களுக்கெல்லாம் கடைசி வரைக்கும் அதே இருநூறு ரூபாதான்.